ஸோ பிக் பாஸ் லைவ்ல அந்தர் பல்டி அடித்த முத்துக்குமரன் அப்படின்ற ஒரு சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க, ஒழுங்கா லைவா பார்த்தீங்களா இல்லையான்றது. தெளிவாக நான் சொல்றேங்க, சௌந்தர்யா மற்றும் முத்துக்குமாரோட பிரச்சனை ஒரு ரெண்டே வரியில சிம்பிளாக கன்க்ளூட் பண்ணிடுறேன். அதை தவிர்த்து இன்னொரு பக்கம் அடா பாவி, இது தெரியாம இவ்வளவு தூரம் கேம் விளையாடிட்டு இருக்குமான்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லினோ இருக்கட்டும், தர்ஷிகா வந்து ஐயோ விஷால் அவசரப்பட்டாங்க அம்சனேன்ற மாதிரி பல விஷயங்கள் டிஸ்கஷன் போது அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக அந்தர் பல்டி அடித்தார் முத்துக்குமரன் அப்படின்ற டாபிக் உள்ள போனோம்னா இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதில் நான் என்ன சொன்னேன், சௌந்தர்யா வந்து கண்டென்ட் பண்ணணும்னு அவங்க லைம் லைட்டில் வரணும்னு தெரியும். அதுக்கு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க, சைக்கிளை போட்டு ஓட்டினாங்க, அது தப்பு, ரூல் படி தப்பா தப்பு. அதுக்கப்புறம் முத்து வந்து கேள்வி கேட்டார், இந்த மாதிரி ஓட்டக்கூடாதுன்னு கேள்வி கேட்கும்போது தர்ஷிகா கிட்ட கேட்டாங்க, முத்துவும் சொன்னார். ஸோ அதில் ஒரு பனிப்போர் இருந்தது, இப்போ வெடிப்போராக மாறிடுச்சு. வெடிச்சு பனியாக இருந்தது எரிமலையாக மாறி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் பாயிண்ட். அதில் பால் டப்பா, பால் புடி தரேன், யோசிக்க தரல, இந்த மாதிரி பேசினது முத்துக்குமார் தான். அதனால சொல்கிறேன், முத்துக்குமார் மேலேயும் தப்பு இருக்குன்னு சொன்னதுக்கான காரணம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தின முத்துக்குமார் தான் தப்பு. இதில் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருப்பார், அதையும் நான் விட்டுற ஹைலைட் பண்ணிடுறேன் உங்ககிட்ட. இழுத்து போட சொல்லியிருப்பேன் நான், அன்ஷிதா வந்து உங்களை சைக்கிள்ல இருந்து இழுத்து போட சொல்லியிருப்பேன்னு சொன்னதெல்லாமே தப்பு தான். நான் அது எதையுமே நியாயப்படுத்தலை, தப்பு இஸ் தப்பு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகே, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா போய் சைக்கிள் மேலே ஏறினதுமே தப்பு, அதை தான் சொன்னேன். ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கிறதுக்கான காரணம் சௌந்தர்யா சைக்கிள் மேலே போய் ஏறினது தப்பு, அதுக்கு தான் முத்து கேள்வி கேட்டான். அதுக்கப்புறம் முத்து வார்த்தைகள் விட்டார் பத்தியில அது அவருடைய தப்புன்றதை தெளிவுபடுத்துறேன். இதுதான் கன்க்ளூஷன், தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரே லைன்ல சொல்லலாம், இவ்வளவுதான். அடுத்து சௌந்தர்யா பல விஷயங்கள் சொன்னாங்களே, இதனால தான் முத்துவோட கேம் அடுத்து மாறி இருக்குன்றதை நான் ஹைலைட் பண்றேன் பாருங்க. சௌந்தர்யா என்ன பண்ணுவாங்க, முத்து கூட சண்டை போட்டு அந்த ரூல் புக்கை பத்தி, நடிக்கிறத பத்தி இதெல்லாம் பேசுவாங்களே, அப்போ ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கேம் விளையாடுன்ற பேர்ல வெளி உலகத்துல வேறு, வீட்டுக்குள்ள வேறு அப்படின்ற மாதிரி ரூல்ஸை மாத்தி போட்டு வெளி உலகத்தை இப்படி வச்சு பேசுறான், ஆனா வீட்டுக்குள்ளன்னு ஒரு ரூல்ஸ் போடுறான் பத்தியா, இதெல்லாம் வந்து என்னது இது, கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்களா, கேமுக்காக எது வேணாலும் இது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா கேட்டிருப்பாங்க. புரியுதா? இதை கேட்டவொடனே முத்துக்குமார் வாக் அவுட் பண்ணுவார், போக மாட்டார், பேச மாட்டார். இந்த சௌந்தர்யா பேசிட்டே இருக்கான்னு முத்து உள்ள போவார். அந்த டைம்ல தான் பிக் பாஸ் வந்து ஸ்வாப்பிங்கா அனௌன்ஸ் பண்ணுவார். அனௌன்ஸ் பண்ணி ஒரு மீட்டிங் பண்ணுவாங்க. அப்ப ஸ்வாப்பிங்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருவாங்க. வச்ச உடனே முத்துக்குமாரோட மொத பாயிண்ட் என்ன தெரியுமா இருந்துச்சு அந்த இடத்துல? மொத பாயிண்ட் என்ன, அதான் அந்தர்பல்டி அப்படின்றதான். இருங்க இருங்க, இந்த டிபேட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன், நான் மறந்துடுவேன் மறந்துடுவேன். முத்துக்குமார் மறந்துடுவாரா? ஒரு தாட் ப்ராசஸை பிரெயின்ல யோசிக்கிற முத்துக்குமாருக்கு மறதியா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. உடனே அவர் என்ன சொல்றாரு, நம்ம வேணா ஒண்ணு பண்ணலாமா, அந்த ஐ மீன் என்னன்னா யூனியன் லீடரை வந்து அவங்களே செலக்ட் பண்ண சொல்லலாமான்னு சொல்றாரு. இப்போ ஏன் அந்த டாபிக் இந்த இடத்துல வருது? யூனியன் லீடர் அவங்களே செலக்ட் பண்ண சொல்லாமான்னு ஏன் இப்போ இந்த டாபிக் வருது? எதுக்கு முத்துக்குமார் ஆனது? ஏன் சௌந்தர்யா கேட்ட கேள்வியில கொஞ்சம் பயந்துட்டீங்களோ? கொஞ்சம் ஐயோ வெளியே ரூலு இது வெளியே ஒரு மாதிரி இருக்கும், இங்கே ரூலை மாற்றி போட்டிருக்கான்னு சொன்னவொடனே ஹிட் ஆயிருச்சோ, இங்கே வந்து அப்படியே அதை கன்வே பண்ணுறீங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஓப்பன்லி சேயிங் it was, எனக்கு அப்படி தான் தோணுது. உடனே வந்து இல்லை நம்ம அவங்க கிட்ட பவரை கொடுத்துருவோம், அவங்க சூஸ் பண்ணி இதெல்லாம் பார்க்கட்டும், இல்லையே ஏன் சடனாக வந்து இப்பெல்லாம் பேசுறீங்கன்னு கேட்பாங்க. சௌந்தர்யா என்னால் முடியாது இதெல்லாம் பண்ண முடியாதுன்னும் போது உடனே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி முத்து அட்டாக் பண்ணுவார். அவங்க அவங்களோட கருத்து தெரிவிக்கிறாங்க, அவங்க பர்ஃபார்மன்ஸ் என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்ட முத்து, உங்க இப்போ நீங்க பண்றதும் பர்ஃபார்மன்ஸா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, நான் பண்றதான் பண்ணுவேன், உங்க தலையை நீங்கள் சொல்றேன்றதுக்காக தலையெல்லாம் ஆட்ட முடியாது, என் என் விருப்பத்துக்கு தான் செய்வேன்ற மாதிரி சௌந்தர்யா சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாரும் ஒவ்வொரு நேம் சொல்லும்போது முத்துக்குமார் திரும்ப இந்த டாபிக் தான் எடுத்து, முத்துக்குமாரை கேட்டது என்ன, காலைல முத்து என்ன கேட்டார் அருணை, உங்களோட பாயிண்ட் மட்டும் சொல்லுங்கன்னு தான் சொன்னார். இந்த இடத்துல திரும்ப வந்து சொல்றாரு, இல்ல இதை பத்தி போய் யோசிப்போம். அங்க டிஸ்கஷன் ஸ்வாப்பை பத்தி கேட்கறாங்க, ஆனா முத்து ஆன்சர் பண்றது அப்படி வைக்கலாமான்னும் போது ஜாக்லின் உடனே மொத்தம் சரியில்லையே இதே, நீ பேசுறதே எனக்கு சந்தேகத்துக்கு இருக்கே, நீ என்ன பண்ணும் அதற்குள்ள வா, இப்போ எதுக்கு நீ ஹைலைட் பண்ற, இதெல்லாம் நீ ஹைலைட் பண்ணாத, ஏதோ ஒன்று இருக்கு, ஏன் சடனா இப்ப பேசுற, டவுட்டா இருக்கேன்னும் போது ஜாக்லின் வந்து ஓ முத்து ஒருவேளை உன்னை ஸ்வாப் பண்ணிட்டாங்கன்னா நீ அங்க போயிட்டு அந்த டீம் லோடரை வச்சு பிளே பண்ணலான்னு பாக்குறியா, நீ அங்க போனா உனக்கு இந்த வாய்ப்பு வரும்ன்றதுக்காக பாக்குறியான்ற மாதிரி கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டாங்க. என்ன பண்றாருன்னா முத்துவோட பாயிண்ட் என்னன்னா, அவர் வெளியே போய் அது கிடைக்குதோ இல்லையோ அது ரெண்டாவது பட்சம், புரியுதா? ஆனா அவருக்கு அவர் போட்ட விதி வந்து இந்த பாயிண்ட் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணாங்க, ஒரு வேளை லேபர் அப்படி தானே இருக்கும், லேபர் தானே செலக்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்ம மாட்டிப்போமே, இது யார் மாத்தினது அப்படின்னு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, இல்ல அது அவங்க தான் செலக்ட் பண்ணணும்னு மஞ்சரி சொன்னாங்க, தீபக் சொன்னாங்க, இல்ல இல்ல இது நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கலாம், இது பிக் பாஸ் கேம்னு சொன்னது யாரு, முத்துக்குமார். ஸோ அதை வந்து என்ன பண்றது, அடுத்து அவரே மாத்தினா தானே தப்பிக்க முடியும். அவரே ஒரு ரூலை போட்டு அது அவரே வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் சொல்றாரு, சான்ஸ் கொடுப்போம், அவங்க எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாங்க, பண்ணி பார்த்தா தானே தெரியும், பண்ணாம இருந்தா எப்படி. அப்ப நேத்து என்ன பண்ணீங்க, நேத்து பண்ணி பார்த்தா தெரியும்னு விட்டு கொடுக்க வேண்டியதானே முத்தோ, நேத்து ஒரு முட்டு முட்டிட்டு இப்ப எதுக்கு இதை மாத்துறீங்க? ஸோ அப்ப ஏதோ ஒன்று ஹிட் ஆயிருக்கு, ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை பாத்ரூம் போ இதுல கிளீன் பண்றதுக்கு போது தோணுச்சு அப்படின்றத வந்து சொல்றாரு. ஸோ ஓகேவா, இது ஒரு பக்கம் நடக்குது. முத்து மேலே டவுட் வந்துருச்சு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் முத்து இன்னொரு இதை சமாளிக்கிறதுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன போறாரு, ஒருவேளை நான் அங்கே ஸ்வாப் ஆயிட்டேன்னா அப்போ அந்த ரூலை போடாதீங்க, நான் ஸ்வாப் ஆகாமல் இங்கே இருந்தேன்னா அந்த ரூலை போடுங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் பேசினார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து அந்த ஸ்வாப்பிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவும் சாரி அன்ஷி ஃபர்ஸ்ட் அன்ஷிதா செலக்ட் பண்ணிட்டு அது மண் இவங்க அருணும் முத்துக்குமாரும் ஸ்வாப் ஆயிடுவாங்கல்ல. அதுக்கப்புறம் தான் தர்ஷிகாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது. தர்ஷிகா அந்த நாமினேஷன்ல அந்த ரீசன்ஸை பற்றி பேசும்போது, ஸ்வாப்பிங் ரீசன்ஸை பற்றி பேசும்போது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஹைலைட் பண்ணி பேசியிருப்பாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம், அதை ரொம்ப கன்சிடர் பண்ணுங்க, யாருக்கு அது தேவைப்படும்ன்றதை பாருங்க, யாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு வச்சு கேம் பிளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அது ஒரு டாபிக் போகும்.
அடுத்து ஜாக்லின் வந்து ஃபைன் பண்றாங்க. அந்த இடத்துல பவித்ரா ஒரு உண்மையை சொல்றாங்க. ஸோ அங்கே எங்கள் லேபர் டீமோட இன்டென்ஷன் என்ன தெரியுமா, மஞ்சரி மற்றும் முத்துக்குமார நாமினேஷன் எடுத்துட்டு வரது தான் எங்கள் பிளானு, அதுக்கு தான் மஞ்சரியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு பதிலாக இப்போ முத்துக்குமார் போயிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே ஜாக்லின், அடி பாவிங்களா, இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கீங்களா, இதை பற்றி நம்ம ஏன் யோசிக்கல, இதை பற்றி நம்ம யோசிச்சிருக்கணும் போல, நம்ம வந்து யார் அங்கே போனால் நல்லா இருக்கும்னு மேனேஜர் தரப்பில் யோசிச்சதை விட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பற்றி நம்ம ஒருபோதும் யோசிக்கல அப்படின்னும் போது ஜாக்லின் கரெக்டாக அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆகுது. ஒரு பக்கம் இவங்க யாரு, தர்ஷிகா தான் ஆரம்பிச்சாங்க. அங்கே டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஃபர்ஸ்ட் ரயானுக்கு ஓட்டு போட்டு அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரு அன்ஷிதாக்கு மாற்றிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் தான் ஜாக்லின் வந்து கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாக்கு அன்ஷிதாக்கு நாமினேஷன் போ ஃப்ரீ பாஸ் போகிறதுல அவளுக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் அவள் வந்து எதிர்த்துக்கிட்டே இருந்திருக்கா போல, கரெக்டான சுச்சுவேஷனை மாற்றி ஒரு மாதிரி பண்ணியிருக்கா, அவளுக்கு அவள் வரவே கூடாதுன்ற அவ எண்ணத்தில் இருக்கான்ற மாதிரி தர்ஷிகாவோட ஸ்ட்ராட்டஜி ஜாக்லின் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ தலைவிக்கு மேடமுக்கு அன்ஷிதா பிடிக்கல. ஏன்னா நேற்று வந்து அன்ஷிதா அந்த மெம்பராக செலக்ட் பண்ணும்போது கூட தர்ஷிகாவுக்கு பிடிக்கல, இந்த இடத்தையும் பிடிக்கலன்னும் போது ஸோ தர்ஷிகாவுக்கு போகக்கூடாது, அன்ஷிதாவுக்கு போகக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கா தர்ஷிகான்றதை ஃபைன் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கேம் பிளே பண்ணணும், நாமினேஷன் யார் நம்ம போடணுமோ அவங்கள இந்த பக்கம் எடுக்கக்கூடாது, யாரெல்லாம் நாமினேஷன்லேருந்து தப்பிப்பாங்களோ அவங்கள எடுத்து வச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. இப்போதான் இதை கண்டுபிடிக்கிறீங்களான்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன். இன்னொரு பக்கம் தீபக் மற்றும் யாரு ஐயோ தர்ஷிகாவோட டாக்ஸ்ல வந்து தர்ஷிகா சொல்றாங்க, ஆனால் இப்போதானே எனக்கு புரியுது இவனுங்க இந்த மாதிரி கேம் விளையாடுறாங்கன்னு இப்போதான் புரியுதுன்னும் போது அப்போ காலைல விஷால அமைச்சிருக்க கூடாது, விஷாலை நான் ஹோல்டு பண்ணி வச்சிருப்பேன், எனக்கு தெரிஞ்சிருந்தா விஷால் இந்த இது தெரிஞ்சிருந்தா நான் விஷால அமைச்சிருக்க மாட்டேன், எனக்கு தெரியாம போயிருச்சு அப்படின்றதான் சொன்னாங்க. இதே தர்ஷிகா தான் நேற்று என்ன தெரியுமா பேசினாங்க நேற்று night, I don't want nomination free pass, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சாலும் சந்தோஷம், அதுல டைரக்ட் நாமினேஷன் பண்ணாலும் சந்தோஷம்ன்றதே வாய்ப்பட பேசினாங்க. ஆனா என்னன்னா நாமினேஷன்ல டைரக்டா நாமினேஷன் ஆனா கதரோ கதறல் அப்படின்ற மாதிரி கதறுவாங்க தர்ஷிகா. ஏன்னா நாமினேஷன்ல போனா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, இந்த வாரமே அவங்க தாண்டுவாங்களான்னு தெரியல, அடுத்த வாரம் எஸ்கேப் ஆகிறதுக்காக எப்படியாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எனக்கு வரணும் அந்த ஒரு கன்சிடரேஷன்ல தான் இவங்க இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் பண்ணாங்க. அதை அவங்களே ஒத்துக்கிறாங்க. நான் என்ன பண்றேன், நான் ஒர்க்கர் சைடில் போயிட்டு திரும்ப இந்த சைடு வந்தேன்னா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பீங்களா, அதுதான் எனக்கு ஒரு கேள்வி, அதனால தான் இந்த ஒரு பாயிண்ட் ஹைலைட் பண்ணன்றதை தீபக் கிட்ட உடைக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்த வீடுமே இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உஷாராயிட்டு இருக்கு மேனேஜர் டீம். இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்து அடுத்து நம்ம முத்துக்குமார் வந்து இங்க லேபர் சைடு வந்துட்டார்ல, லேபர் சைடில் ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி என்ன பண்றாரு, இங்க ஒரு கேம் பிளே பண்ணோம்ல, இங்க ஒரு கேம் பிளே ஆரம்பிச்சிட்டார். இப்போ லேபரா இருக்க நபர்கள் லேபர் தான் டிசைட் பண்ணும். அந்த லேபர் ஹெட் இருக்கார்ல, அந்த அன்ஷிதா ஹெட் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து யார் யாருக்கு என்ன ஒர்க்கு போகணும். ஸோ மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியாது யாருக்கு என்ன பெயின் வலிகள் வேதனைகள் இருக்குன்னு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணு, இவங்க ஒர்க் பண்ணுவாங்க ஒர்க் பண்ணணும், நீங்கள் சொல்லுங்கள், கன்சிடர் பண்ணுங்க, அப்போ வந்து இதெல்லாம் குறையுமே அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் டீட்டெயிலாக போகுது. எப்படி போட்டாலும் நான் கேம் விளையாடுவேன், இந்த பக்கமாக அந்த பக்கமாக எப்படியா இருந்தாலும் கேம் விளையாடுறது நான் இறங்கி ஆட போகிறேன்பா அப்படின்ற மாதிரி முடிவாயிருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.